தம்பி இந்த பக்கம் லைன்ல இருக்கீங்களா?
லைன் நம்பர் கரெக்டா பாத்துக்கப்பா. ஐந்து.
ஸ்ரீ வாழந்தமன் kabaddi குழு மந்திரிமடை அணியினர் கள இரண்டு வாங்கப்பா, மேட்ச் முடிஞ்சு. உங்களுக்கு ஏற்கனவே அறிவிச்சு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அறிவிச்சாச்சு. தயவு செய்து கொஞ்சம் லேட் பண்ணாம வாங்க. எப்பா கள இரண்டுக்கு கமிட்டி தண்ணியை தொழியா, ரெண்டு பக்கமே எல்லாம் தெளிச்சு விடியா. இரண்டுக்கு மணி நினைவு மலர் குரண்டி அணியினரும் அதனை எதிர்த்து ஆடக்கூடிய அணி ஸ்ரீ வாழவந்தமன் kabaddi குழு மந்திரி வர வாங்கயா. குரோடு காலியா இருக்கு, வாங்க சீக்கிரம் வாங்க. உங்களுக்கு ஏற்கனவே ஒரு மணிக்கு மேலே அறிவிச்சாச்சு, லேட் பண்ணாம வாங்க தயவு செய்து. தம்பி களை இரண்டுல தொழிங்க, தனியா தொழிங்க, இன்னொரு நாள் வாலியா கூட தொழிங்கப்பா. அப்பா வாங்கய்யா. மணி நினைவு மலர் குரண்டி அணியினரும் அதனை எதிர்த்து கூடிய எதிர்த்து ஆடக்கூடிய ஸ்ரீ வாழவந்தமன் kabaddi குழு மந்திரி மலர் வாங்கப்பா. உங்களுக்கு மேட்ச் முதல்ல அறிவிச்சாச்சு, வாங்கப்பா ஓடியாங்கப்பா. குரண்டி அப்பா மணி இந்த ரெண்டு கிரவுண்டுக்கு கூட உட்காந்து தயவு செய்து கொஞ்சம் வெளியே வந்துருங்க.
நடுவுல உட்காந்து எப்படி ஓயாம சொல்ல வைக்கிறீங்க?
அடே இந்த ரெண்டு கிரவுண்டுக்கு கூட உட்காந்து தயவு செய்து வெளியே வந்துருங்க.
கமிட்டி வெளியேத்துங்கப்பா.
ஏ கள இரண்டுக்கு லைன் நம்பர் வாங்கப்பா, கமிட்டி லைன் நம்பர் வாங்க யாராச்சும். தம்பி இந்த பக்கம் லைன் நம்பர் இருக்கீங்களா?
Super tackle two point தோணுகால். கரிசல்குளம் நான்கு, தோணுகால் இரண்டு. லைன் நம்பர் கரெக்டா பாத்துக்கப்பா.
ரெண்டு பக்கம் தண்ணியை வச்சுக்கப்பா. என்ன காச்சு
ஏய் கொஞ்சம் வெளியே இல்லைங்கப்பா.
அப்பா? கொஞ்சம் வெளியே உட்காந்து, உள்ள உட்காந்து கொஞ்சம் வெளியே வாங்க தயவு செய்து. ஏன் இப்படி இருக்கீங்க?
ரெண்டு பாக்கெட் ஒரு பொடி. தோணுகால் மூன்று, கரிசல்குளம் ஐந்து.
முதல் முத்தான புள்ளி மந்திரியுடைய அணி பெற்றுள்ளது.
அணியினர் kabaddi குழு வக்கனாவுண்ட அணியினரும் தேர்ட் ரைட் குரண்டி அணியினருக்கு தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. கையில கையில கீழே கொடுப்பா.
வக்கனான் தோணுகால்.
டைம் அவுட் குரண்டி அணியினருக்கு.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் ஐந்து ஐந்து. அருமையான ஜம்ப் கரிசல்குளம் அணியினர். Two point for Karisalkulam.
கடைசி ஐந்து நிமிடம். கையில வச்சுக்க, கையில வச்சுக்கய்யா. இதற்கு அடுத்தபடியாக ஸ்ரீ மித்ரா டீலர்ஸ் உலகத்தேவன்பட்டி அணியினரும் அதனை எதிர்த்து ஆடக்கூடிய திருவேட்டை அணியினர் kabaddi குழு வக்கனாகுண்டு அணியினரும் தங்கள் அணியை தயார்படுத்தி செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஏ கையில வச்சு விளையாடுப்பா கரிசல்குளம் பிளேயர்ஸ் கையில வச்சு விளையாடுங்க. கரிசல்குளம் எட்டு, தோணுகால் ஐந்து.
தம்பி பாலமுருகா மண்டை களம் இரண்டுக்கு கமிட்டியை நேரமும்
வெளியே போ, அடிச்சு விரட்டி விட்ருவாங்க.
தேர்ட் ரைட் கரிசல்குளம் அணியினருக்கு do or die.
கையில வச்சுக்கியா. லாஸ்ட் மூன்று நிமிடம். களம் இரண்டில் லாஸ்ட் மூன்று நிமிடம். மந்திரியுடைய அணி ஐந்து புள்ளிகளும் குரண்டி அணியினர் ஒரு புள்ளியும் பெற்று வெகு சிறப்பாக ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக களம் இரண்டில் ஸ்ரீ மித்ரா டீலர்ஸ் உலகத்தேவன்பட்டி அணியினரும் அதனை எதிர்த்து ஆடக்கூடிய ஸ்ரீ திருவேட்டை அணியினர் kabaddi குழு வக்கலாகுண்டு அணியினரும் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். டூ பாயிண்ட் மந்திரிவாடை அணியினருக்கு. த்ரீ பாயிண்ட் மந்திரிவாடை அணியினர்.
Do or die Karisalkulam அணியினருக்கு do or die.
தம்பி ஒன்பது பாயிண்ட் போடியா மந்திரி உடைக்கு. இப்ப மூணு பாயிண்ட்.
Do or die. தோனுகால் அணிக்கு டூ ஆர் டை. தோனுகால் ஐந்து, கரிசல்குளம் ஒன்பது.
லாஸ்ட் இரண்டு நிமிடம். களம் இரண்டில் லாஸ்ட் இரண்டு நிமிடம். இதற்கு அடுத்து ஆடக்கூடிய அணி ஸ்ரீ மித்ரா டீலர் சூரியத்தேவன்பட்டி அணியினரும் அதனை எதிர்த்து ஆடக்கூடிய அணி திருவேட்டை அய்யனார் kabaddi குழு வக்கராவுண்டு அணியினரும் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. குரண்டி ஒரு புள்ளியா? குரண்டி அணியினருக்கு ஒரு புள்ளி.
இதற்கு அடுத்தபடி ஆட வேண்டிய அணி ஃபைவ் ஸ்டார் kabaddi குழு கல்குறிச்சி, அதனை எதிர்கொள்ளும் மத்திய சேனை. மத்திய சேனை ரெடியா இருங்கண்ணே.
கடைசி ஒரு நிமிடம். கடைசி ஒரு நிமிடம் களம் இரண்டில்.
நீ வாட்டம் முடிந்த மறுகணமே களத்தில் ஆட வேண்டிய அணி ஃபைவ் ஸ்டார் kabaddi குழு கல்குறிச்சி, அதனை எதிர்கொள்ளும் மத்திய சேனை ரெடியா இருங்கண்ணே. ஆட்டம் முடிய போகுது. கடைசி ஐந்து நிமிடம். ஆடுகளம் ஒன்றில் கடைசி ஐந்து நிமிடம்.
கையில வச்சுக்க, கையில வச்சுக்கப்பா. ஆட்டம் முடிந்துவிட்டது. இதற்கு அடுத்தபடியாக ஸ்ரீ மித்ரா அணியினரும் ஸ்ரீ திருவேட்டை ஐயனார் kabaddi குழு வக்கராண்டு அணி இரண்டு அணியுமே கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்.
கரிசல்குளம் அணிக்கு டூ ஆர் டை.
அதற்கு அடுத்தபடியாக ஸ்ரீ பத்ரகாளியம்மன் kabaddi குழு பாலவர்த்த அணியினரும் அதனை எதிர்த்து ஆடக்கூடிய நேதாஜி ஸ்போர்ட்ஸ் கிளப் கல்குறிச்சி அணியினரும் தங்கள் அணியை தயார் செய்து. களம் இரண்டுக்கு வாங்க. ஆட்டம் முடிந்து மித்ரா டீலர்ஸ் உலகத்தவன்பட்டி அணியினரும் அதனை எதிர்த்து ஆடக்கூடிய திருவேட்டை ஐயனார் kabaddi குழு வக்கலாகுண்டு வாங்க. உங்களுக்கு ஏற்கனவே ஒரு மாதம் அறிவிச்சாச்சியா? தயவு செய்து கொஞ்சம் வாங்க, டைம் இல்ல. ஸ்ரீ மித்ரா
கையில வச்சுக்கிறேன், கரிசல்குளம் கையில வச்சுக்கிறேன்.
அதனை எதிர்த்து ஆடக்கூடிய திருவேட்டை ஐயனார் kabaddi குழு வக்கலாகுண்டு வாங்கப்பா.
கடைசி நான்கு நிமிடம் ஆடுகளம் ஒன்றில் கடைசி நான்கு நிமிடம்.
உங்க ஆட்டம் தயாரா இருக்கு. கள ஆடுகளுக்கு தயாரா இருக்கு. தயவு செய்து கொஞ்சம் வாங்க.
கரிசல்குளம் பதினோரு புள்ளிகளும் தோணுகால் ஏழு புள்ளிகளும் என்று சிறப்பான வெளிப்படுத்துகிறார்கள்.
களம்.
எப்பா ஸ்ப்ரே யாருப்பா கேட்டது? கமிட்டி களம் ரெண்டு கொடுத்து விடுங்கய்யா. ஸ்ப்ரே கொடுத்து விடுங்கப்பா. களம் இரண்டுக்கு வாங்கப்பா. ஸ்ரீ மித்ரா வீர சுழகத்தேவன்பட்டி அணியினரும் அதனை எதிர்த்து ஆடக்கூடிய திருவேட்டையினர் kabaddi குழு வக்கனாவுண்டு வாங்கப்பா. தம்பி தம்பி வாங்க தம்பி.
Karisalkulam do or die.
ஃப்ரீ தம்பி
Karisalkulam do or die.
தம்பி ஃப்ரீ கேட்டீங்களே மந்திரி தம்பி வாங்க தம்பி. ஃப்ரீ கேட்டீங்க வாங்க. களம் இரண்டு வாங்க.
Super tackle two point for Thonugal.
உங்களுக்கு அறிவிச்சு ஒரு மணி நேரத்துக்கு மேலாச்சு.
Third raid Thonugal third raid.
Mitra உலக உலகத்தேவன்பட்டி
Do or die Thonugal.
Sri திருவேட்டையர் kabaddi குழு வக்கனாவுண்டு களம் இரண்டுக்கு வாங்க. உங்களுக்கு ஏற்கனவே ஒரு மணி முன்னாடி அறிவிச்சாச்சு.
கரிசல்குளம் கரிசல்குளம் பன்னிரண்டு புள்ளிகளும் தோணுகால் ஒன்பது புள்ளிகளும் எடுத்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துகிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய ஃபைவ் ஸ்டார் kabaddi குழு கல்குறிச்சி, அதனை எதிர்கொள்ளும் மத்திய சேனை. ரெடியா இருங்கப்பா, ஆட்டம் முடிய போகுது. கடைசி இரண்டு நிமிடம். ஆடுகள் முதலில் ஒன்று, கடைசி இரண்டு நிமிடம்.
ஆடுகளம் இரண்டுக்கு வாங்கப்பா. ஸ்ரீ மித்ரா வீர சுழகத்தேவன்பட்டி அணியினரும் அதனை எதிர்த்து ஆடக்கூடிய திரு ஸ்ரீ திருவேட்டையர் kabaddi குழு வக்கனாவுண்டு வாங்க. உங்களுக்கு அறிவிச்சு ஒரு மணி நேரம் ஆச்சு. நேற்று முடிஞ்சு மறு நிமிஷம் வர சொல்லியாச்சு. வாங்க, தயவு செய்து சீக்கிரம் வாங்க.
கொஞ்சம் அமைதியா இருப்பா.
களம் இரண்டு ஸ்ரீ மித்ரா வீர சுழகத்தேவன்பட்டி அணி அணியினரும் அதனை எதிர்த்து ஆடக்கூடிய ஸ்ரீ திருவேட்டையர் kabaddi குழு வக்கனாவுண்டு வாங்கப்போ. உங்களுக்காக ஆடுகளம் தயாரா இருக்கு.
தேர்வை கரிசல்குளம் டூ ஆர் டை.
பிளேயர்ஸ் நீங்க தான் வரணும்.
ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம். ஆடுகளம் ஒன்றில் ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம்.
எல்லாரும் இருக்கீங்களா இல்லையா? எவ்வளவு நேரம் ஆச்சு? அடுத்த டைம் இல்லப்பா, வாங்க.
Two plus two two point for Karisalkulam. நடந்து முடிந்த ஆட்டத்தில் கே கரிசல்குளம் வெற்றி பெற்ற அறிவிக்கப்படுகிறது. வெற்றி பெற்ற அணிக்கு போட்டாடுங்கப்பா கமிட்டி. சரவணா.
களம் இரண்டுக்கு வாங்க. உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியாச்சு. ஒரு மணி நேரத்துக்கு.